தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து இன்று வரையும் ரெண்டரை கோடி பேருக்கு அதிகமாக போய் தியேட்டரில் பார்த்த திரைப்படம் எது அப்படிங்கிற பட்டியல் இப்போ வெளியாகிருக்கு. அதன்படி பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து வெளியான பாஷா திரைப்படத்தை ரெண்டரை கோடி பேர் தியேட்டரில் பார்த்துருக்காங்க. அடுத்ததாக kamalhassan அவர்கள் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் வெளியான இந்தியன் திரைப்படத்தையும் ரெண்டரை கோடி பேருக்கு அதிகமாக தியேட்டரில் பார்த்துருக்காங்க. அடுத்ததாக சூப்பர் ஸ்டாருடைய படையப்பா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாம் ஆண்டு வெளியாச்சு. அதையும் ரெண்டரை கோடி பேருக்கும் அதிகமாக தியேட்டரில் பார்த்துருக்காங்க. அதன் பிறகு சூப்பர் ஸ்டாருடைய சந்திரமுகி திரைப்படம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியாச்சு. அந்த திரைப்படத்தையும் ரெண்டரை கோடி பேருக்கும் அதிகமாக தியேட்டரில் பார்த்துருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஏழில் தலைவர் நடித்து வெளியான சிவாஜி திரைப்படத்தையும் ரெண்டரை கோடி பேருக்கும் அதிகமாக தியேட்டரில் பார்த்துருக்காங்க. அடுத்ததாக சூப்பர் ஸ்டாருடைய எந்திரன் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியாச்சு. அந்த திரைப்படத்தையும் ரெண்டரை கோடி பேருக்கு அதிகமாக தியேட்டரில் பார்த்துருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படம் தான். அதையும் ரெண்டரை கோடி பேருக்கும் அதிகமாக தியேட்டரில் பார்த்துருக்காங்க. ஃபைனலாக இப்போது சமீபத்தில் வெளியான ஜெயிலர் திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான படம். இந்த படத்தையும் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேருக்கும் அதிகமாக தியேட்டரில் பார்த்துருக்காங்க. தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து இன்று வரையும் பார்த்திங்கன்னா எட்டு படங்கள் தான் ரெண்டரை கோடி பேருக்கும் அதிகமாக தியேட்டரில் பார்த்த படமாக இருக்குது. அதில் ஏழு படம் வந்து தலைவரோட படம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒரே ஒரு படம் வந்து kamalhassan அவர்களுடைய படம் இடம் பிடிச்சிருக்கு.